ரெண்டு வார்த்தைகள். உங்க பள்ளிக்கூடத்தில் நான் கற்றுக்கொண்ட ஒரு படிப்பினை என்னைக்கு 77வது வயதிலே உங்கள் பள்ளிக்கூடத்திலே நான் வந்து கற்றுக்கொண்ட படிப்பினை என்ன தெரியுமா? உள்ளே நிற்கின்ற போது இந்த பட்டனை ஓப்பன்ல இருந்துச்சு, இதை பூட்ட சொல்லி சொன்னாரு, திறந்து போயிட்டேன், அதை பூட்டினேன். எங்களுடைய தலைமை ஆசிரியர் பாலசுப்ரமணியத்தை நினைவுபடுத்திய உங்கள் பள்ளிக்கு நன்றி. துளசி தண்ணி கொண்டாந்து கொடுத்து இதுவரைக்கும் துளசி தண்ணி கொடுத்து வரவேற்ற பள்ளிக்கூடம் எஸ்ஆர்ஜிடிஎஸ் பள்ளிக்கூடம் மட்டும்தான். மூணாவது என்ன தெரியுமா? அற்புதமா பேசினாங்க. இங்க உட்கார்ந்து ஏழு பிள்ளைகள் பேசினாங்களே, இந்த ஏழு பிள்ளைகளும் வாரத்தின் 4 7 மாதிரி இந்த உலகத்துக்கே முக்கியமானவர்கள். இவர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்கள் இவர்களுக்கு பயிற்சி ஏழு பசங்களுக்கு பேசின பேச்சு அப்படியே. இன்னும் ஒண்ணு, திருக்குறளை உலகமெல்லாம் கொண்டு செல்கிற அரும நண்பர், நாமெல்லாம் இங்கே மட்டும்தான் சொல்றோம், சொல்லிக்கொண்டு வருகிற அரும நண்பர் காமராஜருக்கு எனக்கு நன்றி. ரெண்டாவது அடுத்தபடியாக இந்த பள்ளிக்கூடத்திலே நான் என்ன பையன் என்ன நினைச்சு கொண்டு இருந்தது தெரியுமா? டென்பாஸ்கோ அந்த கங்குசாமி பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் பேசுகிற பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னேன். இங்கே வந்த போது இந்த 7 பிள்ளைகளும் கண்மொழிகளை பார்க்கிற போது அட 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 எதிர்காலத்திலே கொண்டு வரும் தென்னாட்டு மன்னராக திகழவிருக்கின்ற தங்க தமிழகம் என்றெடுத்த சிங்க தமிழ் செல்வங்களே, கண்களே, கண்ணின் மணிகளே, பாரதிகளே, பாரதிதாசங்களே, கல்பனா சாவல்களே, ஜோனா பார்க்குகளே, இந்திரா காந்திகளே, உங்களுக்கு வணக்கத்தோடு வாழ்த்து. இந்த ஆண்டு கிறிஸ்து பள்ளிக்கூடத்தில், இந்த ஆண்டு கிறிஸ்து பள்ளிக்கூடத்தில் எந்த பள்ளிக்கூடம் மாநிலத்தில் முதல் வந்துட்டு சொன்னா எஸ்ஆர்ஜிடிஎஸ் பள்ளிக்கூடம் தான் வரும். எல்லாமே முதல் மார்க்காக்குது. எப்படி போறதுன்னு சொல்லணும், அப்படி வரணும். வருவீங்களா? அற்புதம். அதே மாதிரி 10th படிக்கிறப்போ எனக்கு 3 பேர் பேத்திகள் படிக்கிறார்கள். இந்த பள்ளிக்கூடத்து ஊர்லயே அதான் பெரிய பள்ளிக்கூடம், அதிகமா ரூபாய் வாங்குற பள்ளிக்கூடம் அதான். அந்த பள்ளிக்கூடத்து பேரை நான் சொல்ல விரும்பல, சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, சொல்ல மாட்டேன் நான். ஆகினாலே இந்த பள்ளிக்கூடத்துல எப்பா நீ பேசுறே பேசுறிய, இந்த பொண்ணு சரஸ்வதி ராமன் மாதிரி வருவா, இந்திரா காந்தி மாதிரி வருவா.
பெரும் புகழ்ச்சி நெஞ்சில் பட்டதை நேர்பட உரைத்தல் நேசம் அன்று. இந்த பள்ளிக்கூடத்தில் வருகிற போது 60 70 ஆண்டுகளுக்கு முன்னே என்னுடைய ஆசிரியர் பாலசுப்ரமணியத்தை இந்த பட்டனை போட்டுறா, எதுக்குடா இருக்குது பட்டுனு போடுறதான பட்டுனு, முழுக்கை சட்டை எதுக்கு தைச்ச, எதுக்கு மடிச்சு விடுவேன்னு கேட்பாரு. ஒழுக்கம் தாண்டா முக்கியம். ஓதலினும் மிகச்சிறந்தது ஒழுக்கம் என்ற மாணவர்கள் உணர வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஆகையினாலே கண்களே, கண்ணின் மணிகளே, என்னுடைய புரவலராக இந்த ஆண்டு சேர்த்துக்கணும். இந்த நூலகரை இப்படி போய் ஒண்ணுங்களாத பள்ளிக்கூடத்துக்கு போய் உக்காந்துக்கிட்டு பேசுறவனுக்கும் புரியாது, கேட்கறவனுக்கும் புரியாது. இப்ப எப்படி உக்காந்துக்கிறாங்க பாருங்க. இந்த பள்ளிக்கூடத்துல நான் ஒரு புரவலராக சேர்றேன். 1000 ரூபாய் இன்னும் பெருமையோடு சேருங்க. எதுக்கு சொல்றீங்க தெரியுமா? இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பங்குதாரர்கள் பூராவும் ஏறக்குறைய சுமாரா தெரியும். நான் இந்த பள்ளிக்கூடத்துல இங்க லிவிங்ஸ்டன் பில்டிங் இருக்கிற போது எங்க தலைமை ஆசிரியர் பாலசுப்ரமணியம் வேலை செஞ்சாரு. அவர்கிட்ட நீங்க இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் சொல்லுகிற போது அப்ப பார்த்ததை விட உங்க பள்ளிக்கூடம் மிக உயர்ந்த பள்ளிக்கூடம். இன்னப்ப சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். பிளஸ் 2ல எதுல படிச்சு வச்சீங்கன்னா எஸ்ஆர்ஜிடிஎஸ், 10th எதா அப்படியே ஒரே மார்க் வரும். இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன், இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன், எல்லாரும் ஞாபகம் வச்சுங்க. சிஷ்யா பள்ளிக்கூடம் ஒரு பொண்ணு, தாத்தா நான் இந்த நேரம் 600க்கு 600 மார்க் வாங்க வேணும்னு சொல்லு. 600 எப்படிப்பா வாங்குவேன், வருதா இல்லையா பாருன்னு சொல்லு. அந்த எந்த சிஷ்யா பள்ளிக்கூடம் அந்த பொண்ணு எங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வேண்டிய பொண்ணு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் படிக்கணும். 1965ல நான் ஆங்கில கட்டுரை படித்தேன். அதை இப்ப சொல்றேன். 1965லிருந்து 2024க்கு எத்தனை வருஷம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய் பரிசு. 65ல படிச்ச 2024 எத்தனை வருஷம் சொன்னீங்க? அப்ப சொன்ன கட்டுரைய ஏன்னு சொல்றேன்னா என் பெருமைன்னு சொல்ல வரல, என் பெருமைக்காக சொல்லல. இளமையில் கல்வி சிலை மேல் எழுத்து. இப்ப நீங்க நல்லா படிச்சீங்கன்னு சொன்னா எங்களை மாதிரி இருக்கிறப்போ அற்புதமா உட்காந்துருக்கலாம். ஆகையினாலே ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதீர்கள், ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதீர்கள், நாட்டில் நெறி தவறி வளர்ந்து விடாதீர்கள் என்று சொல்லி இத்தோடு என்னுடைய உரை முடிக்கிற போது நீங்க எல்லாரும் இன்னைக்கு ஒரு உறுதி எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் வரணும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும், 10th first வரணும், எல்லா பள்ளிக்கூடம் மொத்த நிருபரங்க தான் இருக்கணும். ஆகையினால நீங்க என்ன பண்ணணும்னா நல்லா படிக்கணும். இப்ப நான் சொல்ற வரிய ரெண்டு பேரும் சொல்லுங்க, ஏட்டில் படித்ததோடு இருந்து விட மாட்டோம். நான் சொல்றது எங்க வீட்டுக்கு எங்க பொண்ணுக்கு இபியில வேலை செய்யற அவளுக்கு கேட்க முடியுது. ஏட்டில் படித்ததோடு இருந்து விட மாட்டோம்.
என்பதையும் மறந்து விட மாட்டோம். ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விட மாட்டோம். நாட்டில் நெறிதவறி வளர்ந்து விட மாட்டோம். நாட்டில் நெறிதவறி வளர்ந்து விட மாட்டோம். நாட்டில் நெறிதவறி வளர்ந்து விட மாட்டோம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்கிறது தம்பி. எம்மா நேரம் பேசுறாங்கிறது முக்கியம் இல்லை, என்ன பேசுறாங்கிறது தான் முக்கியம். நவில்தொறும் நூல்களை போலும் பெண்கள் எல்லாம் இருக்க வேண்டும், கண்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி கூப்பிட்ட காமராஜ் நீங்க கூப்பிடலாம். நன்றி.
ஐயா அவர்களுக்கு.